காவேரி உபரிநீர்–வெள்ளாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றக் கோரி திட்டக்குடியில் விவசாயிகள் குரல். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டத்தில் காவேரி உபரிநீர்–வெள்ளாறு இணைப்பு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி விவசாயிகள் கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. கீழச்செருவாய் வெலிங்டன் நீர்த்தேக்கம் பாசன விவசாயிகள் சார்பில் நடந்த இந்த மாநாட்டிற்கு விவசாய சங்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் மருதாச்சலம் தலைமை தாங்கினார். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு விவசாயம் காக்க அரசின் துரித நடவடிக்கையை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். செய்தியாளர் வெங்கடேசன்.
மரியாதைக்குரிய பெரியவர் அர்ஜுனன் அவர்களே, தமிழ்நாடு விவசாய சங்க கூட்டு இயக்கத்தினுடைய மாநில தலைவர் இனிய நண்பர் கோபால பாசன பகுதியினுடைய பொதுச் செயலாளர் முருகன் அவர்களே, எனது அன்பிற்கினிய கீரனூர் ரவி அவர்களே, நடராஜன் அவர்களே, கடலூர் மாவட்டத்திற்கு மிகப்பெரிய அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய எளிய விவசாயிகள் எங்களுடைய கோரிக்கைக்கு எதிரானவர்களாச்சு, காவிரியிலிருந்து உபரி நீரை பெறுவதிலே நீங்கள் தடை சொல்பவர்களாச்சு, நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள் என்று கேட்கிறீர்கள். அருமை நண்பர்களே, கடந்த இருபது ஆண்டுகளாக காவிரியில் இருக்கக்கூடிய வெலிங்டன் ஏரிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையை முதன்முறை முன்வைத்தவனே நான் தான்.
காரணம், இங்க இருக்கக்கூடிய பகுதிகளிலே என் கால் படாத இடமே கிடையாது. நானூத்தி எண்பத்தி ஓரு உழவர் மன்றங்களை துவக்கி இருக்கிறோம். ஒவ்வொரு உழவர் மன்றங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வைத்தே துவக்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இங்கு வருகிற பொழுதெல்லாம் வெலிங்டன் நிரம்பாமல் இருக்கும், பெரும்பாலான காலகட்டங்களிலே வறட்சியாக இருக்கும், பல ஏரிகள் தண்ணீர் நிரம்பாமல் இருக்கும். நான் இங்கு உட்கார்ந்து அதை ஒவ்வொரு தலைமுறை தலைவர்களை அழைத்து கேட்கிற பொழுது காவிரி நீரை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே நாங்கள் வரைவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.